ஹை, ஸ்நாக்ஸ். ஸ்கூலுக்கு ரொம்ப டைம் இருக்கு. நாம இப்ப சாப்பிட்டுட்டு அப்புறமா ஸ்கூலுக்கு போலாம். அங்கிள், அங்கிள், எனக்கு சாப்பிட பொரி உருண்டை கொடுங்க அங்கிள்.
ஆ சரி இருப்பா, அதோ தரேன். இந்தா.
Thanks uncle. ஐ ஜாலி, இவ்ளோ பொரி உருண்டையை நம்மளே சாப்பிடலாம். நம்ம ஸ்கூலுக்கு போற வழியில ஒரு பழைய கார் இருக்கே. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அந்த கார் கிட்ட யாரும் போக முடியாது, அங்க போய் செல்ஃபி எடுக்க முடியாதுன்ட்டு. இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போகாம அந்த கார் கிட்ட போறோம், செல்ஃபி எடுக்கிறோம். நாளைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நம்ம யாருன்னு கெத்து காட்டுறோம். இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிக்கலாம்.
ஆஹா, அந்த பையனுடைய பழைய கார் கிட்ட வரானா? ஒரே கொண்டாட்டம் தான். ஒரு உணவே என்ன தேடி வருது. வரட்டும் வரட்டும், அவனை இன்னைக்கு புடிச்சு கடிச்சு சாப்பிட்டுலாம். ஜங்கு ஜலபுல ஜங்கு, பனை மரத்துல நுங்கு.
ஐ, எல்லா ஸ்நாக்ஸும் சாப்பிட்டாச்சு. இப்போ அந்த கார் கிட்ட போலாம். போடா. ச்சே, இதுக்கா பயந்தோம்? போலாம் நம்ம. ஐ, இதுதான் அந்த காரா? இந்த காருக்குள்ள ஏறி நம்ம செல்ஃபி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பரா போட்டோ எடுத்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் காட்டலாம். அப்ப தெரியும் நான் யாருன்னு.
ஏய் குட்டி பையா, பயப்படாத, நான் உன்னை பயமுறுத்த மாட்டேன். ஏன்னா நான் உன்னை கடிச்சு சாப்பிட போறேன். ஏ குட்டி பையா, அப்ப நீ ஒண்ணுமே தெரியாம இங்க வந்துட்டியா? இந்த காருக்கு எல்லாரும் வரதான் முடியும், ஆனா திரும்பி போக முடியாது. இந்த தூண்டிலால நான் ஒருத்தரை புடிச்சிட்டேன்னா அவங்கள சாப்பிட்டுட்டு தான் விடுவேன்.
என்னை விடு, நான் ஸ்கூலுக்கு போகணும். என்னை விடு.
ஏ குட்டி பையா, நீ தான் ஸ்கூலுக்கு கட் அடிச்சுட்டு வந்திருக்கியே.
இல்ல, நான் ஸ்கூலுக்கு போக போறேன். என்னை விட்டுடு, நான் விட்டுடு.
அந்த பயம் இருக்கட்டும், ஒழுங்கு மரியாதையா ஸ்கூலுக்கு ஓடி போயிடு. இனிமேட்டு நீ ஸ்கூலுக்கு கட் அடிக்க கூடாது, சரியா?
சரி சரி, நான் ஸ்கூலுக்கு போறேன். ஐயோ, இனி இந்த கார் பக்கமே வரக்கூடாது. ஸ்கூலுக்கே போலாம்.
அந்த பயம் இருக்கட்டும் தம்பி, இனிமேட்டு நீ ஸ்கூலுக்கு லீவே போடக்கூடாது.